மாறி டாடா லைட் ஆஃப் பண்ணுப்பா.
டாடா ஏஸ்.
மாறி டாடா லைட் சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார மாட்டை கூட்டிட்டு போ. புள்ள மாதிரி வளர்க்கிறாரு மாட்டை. இவ்வளவு நேரம் துள்ளி திரிஞ்சு மாட்டுக்கார பார்த்தோன்னே அப்படியே பச்சை புள்ள மாதிரி இறங்கிடுச்சு. ஒரு சிறப்பான கைத்தடை கொடுத்துடலாமா அந்த மாட்டோட ஓனருக்கு? சி கே எம் குண்டுமலர் நினைவு அந்த மாடு திருச்சி ராமான மாடு நொறுக்கி எடுக்கிறான்.
டேய் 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 போடா அவன்கிட்ட, அவனை போடா, அவனை ஒண்ணும் பண்ணாத.
களமே அதிருது. சி கே எம் குண்டுமலர் இருக்கு அந்த மாடு.
அவனை போடா, அவனை போடா, அவனை ஒண்ணும் பண்ணாத.
திருச்சி ராமானந்த் மாடு. ஒரு டைனிங் டேபிள் தான் மாட்டுக்கு, ஒரு டைனிங் டேபிள்.
டேய்
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. களமே அதிருது.
டேய் வண்டி மாறி வரக்கூடாது.
சி கே எம் குண்டுமலர் இருக்கு அந்த மாடு.
டாடா ஏஸ் லைட் ஆஃப் பண்ணு, டாடா ஏஸ் லைட் ஆஃப் பண்ணு.
தம்பி மஞ்சள் போடாதப்பா. ஏய் மஞ்சள் போடாத.
என்ன டாடா ஏஸ் லைட் டாடா ஏஸ்.
மாறி டாடா லைட் ஆஃப் பண்ணுப்பா. மாறி டாடா லைட் ஆஃப் பண்ணு. அருமை அருமையான மாடு. களமே அதிருது. தம்பி அங்கே கூட்டிட்டு மஞ்சள் எரியாத. ஏய் மாட்டுக்காரன் மஞ்சள் எரியாத. மாடு ரிட்டன். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார மாட்டை கூட்டிட்டு போ. என்ன மாடு அந்த மாடு யாரும் அட்டன் பண்ணாங்கப்பா. அந்த மாடு வெற்றி பெற்ற அறிவிக்கப்பட்ட மாடு. உள்ள நிக்கிற மாடு இதெல்லாம் போயிடுச்சா? சி கே எம் ரமேஷ் சார்பாக மாவீரன் ஹரி நினைவாக ராபேஸ் ராப்புசல்.
ஏ பா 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 ஒரு பாய் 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 ஒரு நிமிஷம். பாடி வாசலை க்ளோஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி டாடா ஏஸ் உள்ளாருவாங்க.
அருமையான மாடு. புள்ள மாதிரி வளர்க்கிறாரு மாட்டை. இவ்வளவு நேரம் துள்ளி திரிஞ்சு மாட்டுக்கார பார்த்தோன்னே அப்படியே பச்சை புள்ள மாதிரி இறங்கிடுச்சு. ஒரு சிறப்பான கைத்தடை கொடுத்துடலாமா அந்த மாட்டோட ஓனருக்கு? இந்த மாட்டோட ஓனருக்கு ஒரு சிறப்பான ஒரு கைத்தட்டல் கொடுங்க. இவ்வளவு நேரம் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்துச்சு. மாட்டு ஓனர் வந்தோடனே பச்சை புள்ள மாதிரி நின்றுச்சு மாடு. இதான் வளர்ப்பு, இதான் மாடு வளர்ப்புங்கிறது
டேய் டேய் பக்கத்துல வர்றாங்களா? டேய் டேய் தள்ளி போங்கடா. ஏன்டா மறுபடியும் போய் பக்கத்துல நிக்கிறீங்க?
நீ பேசாம உன் வேலை என்னவோ பாரு. நம்ம மாட்டை நான் வாசிக்கிறேன். அஞ்சு தடவை வாசிட்டேன் இதை விட. ஆனா சூப்பர்னு மாட்டோட ஓனருக்கு ஒரு பாராட்டுகள் விழா கமிட்டி சார்பா.
அமைச்சரா அருமையான மாடு. ஆனா இந்த மாடுனால கால் மணி நேரம் jallikattu நின்று போச்சு. கால் மணி நேரம் கிரேஸ் டைம் தரலான்னு பார்த்தேன். இப்ப கிரேஸ் டைம் இல்லாம போச்சு உங்களால.
ஆனா அதுக்கப்புறம் மாடு வெற்றி பெற்றேன்னு சொல்லியாச்சுனே. மாட்டை ஏத்துடு. சூப்பர்யா, அழகு அழகு அழகு.
சூப்பர் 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 சூப்பர். அருமை அருமை அருமை.
அடுத்து வர மாடு. அண்ணா டாடா ஏஸ் முன்னாடி என்ன ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் எடுத்துறாத.
மாறி மாறி டாடா ஏஸ் நீ அப்படியே நின்று வேற யாராவது டிரைவர் மாத்தி விடு.
ஒரு நிமிஷம் அப்பா கொஞ்சம் சேஃபா இருங்கப்பா. ஐய மேல நிக்கிற பெரியவங்க ஜாக்கிரதையா நில்லு.
பணம் பணம் வாங்கிட்டு போங்கப்பா.
எப்பா சடன் பிரேக் போட்டுறாதப்பா. மாட்டை ஏற்றி போட்டாலும்பா சடன் பிரேக் போட்டுறாத. அடுத்து வர மாடு. எப்பா மாட்டு வெளில போ. எப்பா அந்த மாட்டுக்காரி பரிசு கொண்டு என்ன மாடு வெற்றி பெற்ற மாடு பரிசு கொண்டு. சி கே எம் ரமேஷ் சார்பா அந்த மாடு. மாடு.